Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு 9/12/2024 இன்னைக்கோட கோல்ட் பிரைஸ் வந்து பார்க்க போகிறோம். மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்குது. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு, அதனால வந்துட்டு கொஞ்சம் இது பண்ணிக்கிங்க. இப்போ என்ன நேற்று ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7115. இன்னைக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டில் வந்துட்டு ஒரு சின்ன அப்பு இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. 10 ரூபாயிலிருந்து ஒரு 30 ரூபா வரைக்கும் ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 30 35 வரைக்கும் ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ 7115லேருந்து 7125லேருந்து 45 55 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏறும், கொஞ்சம் ஏறும் இன்னைக்கு, அவ்வளோதான். கோல்ட் ப்ரைஸில் பெரிய சேஞ்சஸ் வந்து இல்லை. ஒரு 20 ரூபாயிலேருந்து 30 ரூபா ப்ளஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எவ்வளோ மார்க்கெட் பொறுத்து இருக்குது, டாலர் வந்து ஃப்ளக்சுவேஷன் பொறுத்து இருக்குது. மார்க்கெட்டில் வந்து பெரிய ரியாக்ஷனும் இல்லை. அந்த ஆமாம் மோனிஷ் அவங்க சொன்ன மாதிரி 7130 to 150க்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 10 ரூபாயிலேருந்து 15 ரூபா வரைக்கும் தான் ஏறதுக்கான வாய்ப்புகள் இப்போக்கி இருக்குது. அதனால கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு இந்த லெவலில் தான் இருக்கும். அதனால வந்துட்டு இன்றைக்கி நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க. ஒரு கரப்ஷன் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எந்த அளவுக்கு சாத்தியம்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அது வந்து பொறுத்து தான் பார்க்கணும். டொனால்ட் ட்ரம்ப் வரணும், அது வரைக்கும் போர் வந்து இதாகக்கூடாது. ரஷ்யாவோட ஹேண்ட் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. சிரியாவில் வந்துட்டு சிரியாவோட பிரதமர் இருக்கார்ல, அவங்க போய் அங்கே போய் ரஷ்யாவில் வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காரு. அதுவும் ஒரு இது. அதுக்கு வந்து யூஎஸ்க்கு வந்துட்டு ஒரு யூஎஸ் வந்துட்டு அங்கே வந்து ஒரு ஹேண்டு வந்து அப்பான மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. அதனால என்ன ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு தெரியல. இன்னைக்கு நைட்டு தான் அதுவும் தெரியும். அதனால ஓகே, கோல்ட் ப்ரைஸில் வந்துட்டு இதுதான் சேஞ்சஸ் வந்து இருக்கு. அதுக்கப்புறம் ரஷ்யாவில் வந்துட்டு அவங்களோட நாணயத்தோட மதிப்பு, நமக்கு எப்படி இந்தியாவோட ரூபாவோட மதிப்பு அப்படிங்கிற மாதிரி அவங்களோட நாணயத்தோட மதிப்பு வந்து வீழ்ந்துகிட்டே இருக்கு. அதுவும் ஒரு பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஜனவரி மாசத்துல கரெக்டாகிறதுக்கு பாசிபிள் இருக்கான்னு கேட்டீங்க. இருக்க வாய்ப்பு இருக்குங்க. அது வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு அவர் என்ன சட்டம் ஏற்றுறாருன்னு தான் சொல்லி பார்க்கணும். அதுக்கப்புறம் அந்த சட்டத்தில் என்ன ரிஃப்ளெக்ஷன் வருதுன்னு பார்க்கணும். அவர் வந்துட்டு சும்மா வேற ஏதாவது மாதிரி ஏற்றிட்டாருன்னா அதுவும் பிரச்சனையாகும். அவர் வந்து டாலர் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்கன் பண்ணணுமோ அவ்வளோ ஸ்ட்ராங்கன் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் கரன்சி வந்து இருக்கு பார்த்தீங்களா, அந்த பிரிக்ஸ் கரன்சி வந்துட்டு நாங்கள் இப்போ வந்து யூஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு RBI வந்து சொல்லியிருக்காங்க. நாங்கள் அப்படி சொல்லலை. RBI என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் டாலருக்கு பதிலாக வேற எந்த ஒரு கரன்சியும் வந்துட்டு இது வரைக்கும் நாங்கள் லீகல் ஆக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெளியே அதர் கண்ட்ரிலலாம் போயிட்டு நாங்கள் வர்த்தகம் பண்ணும்போது நாங்கள் டாலரை வச்சு தான் வந்து வாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு அவர் வந்து ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரு, எங்கள் கரன்சிக்கு பதிலாக நீங்கள் வேற ஏதாவது கரன்சி இல்லை பிரிக் கரன்சி வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 100% டேக்ஸ் வந்து போடுவேன் அப்படின்னு சொன்னதுனால அந்தந்த நாடுகள் வந்துட்டு வாபஸ் வாங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது இந்த பிரிக் கரன்சிலேருந்து. ஏன்னு பார்த்தீங்கன்னா 100% தான் நீங்கள் ஒரு 10 ரூபா பொருள் கொடுத்தீங்கன்னா அதுக்கு 10 ரூபா வந்து டாக்ஸியை வந்து டொனால்ட் ட்ரம்ப்பே வந்து போட்டுருவாரு. இப்போ வந்து நீங்கள் 100 ரூபா கொடுத்து ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா 100 ரூபா டேக்ஸ். அது மாதிரி இப்போ ஒரு 1000 ரூபா 1 லட்ச ரூபா பொருள் இங்கேருந்து பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனிலாம் ஏற்றுமதி பண்ணுறாங்களா, அந்த இதுக்கு வந்து டேக்ஸ் போட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால வந்துட்டு இந்த மாற்றம் இருக்குது.
இந்த வருஷம் ரேட் கட் இருக்கிறதுக்கான சான்சஸ் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணதோட ஜாப் இது வந்துட்டு நிறையா வந்திருக்கு. வேகன்சி வரும்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஆனால் நிறைய ஜாப் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. அதனால வந்துட்டு ரேட் கட் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னும் வந்து கன்ஃபார்ம் முடியல. அது எப்படியா இருந்தாலும் இன்னும் ரேட் கட் கிடையாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ வந்துட்டு அவங்க டிசம்பரில் வந்துட்டு அவங்க இயர் எண்ட் போயிடும். அதுக்கப்புறம் ஜனவரி வந்துடும். ஜனவரி வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு அவர் ரேட் கட் பண்ணார்னா ஏறுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஆனால் பார்த்து தான் பொறுத்து இருந்து பார்க்கணும். அவர் எந்த எந்த கொள்கையை வந்து பின்பற்றுறாருங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்க முடியும் ப்ரோ. ஓகே, இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இன்னைக்கு வந்துட்டு 7125லேருந்து 155 வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ரேட் கட்னா என்னன்னு கேட்குறீங்களா? இப்போ வந்துட்டு ஒரு நாடு வந்துட்டு அது ஒரு பெரிய டாபிக்ங்க, அப்புறமா வந்து சொல்லட்டுமா? இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. நான் நாளைக்கு, இன்னைக்கு நைட்டு இல்லைன்னா நாளைக்கு இல்லை 2 நாளில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் ரேட் கட்னா என்னங்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.